ஜெர்மனியில் விடுமுறைக்கு முன்னதாக நாட்டை விட்டு வெளியேற முற்பட்ட தாய்க்கு நேர்ந்த கதி. ஜெர்மனியில் விடுமுறைக்கு முன்னதாக நாட்டை விட்டு வெளியேற முற்பட்ட தாய் ஒருவர் அவரது குழந்தையுடன் விமான நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஜெர்மனியில் பல மாநிலங்களில் பாடசாலைகளின் விடுமுறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயன் மாநிலத்தில் உள்ள மெமிங்கன் என்று சொல்லப்படுகின்ற விமான நிலையத்தில் ஒரு தாயானவர் பாடசாலை விடுமுறை ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே தனது குழந்தையுடன் விமான நிலையத்தினூடாக வெளிநாடு ஒன்றுக்கு செல்ல முயற்சித்துள்ளார். விமான நிலையத்தில் கடமையாற்றிய எல்லை தடுப்பு போலீசார் தாயாரிடம் வினவிய போது தனது தாய் சொந்த நாட்டில் இறந்துள்ளதாகவும் தனது சொந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் தனது குழந்தையை பாடசாலை விடுமுறை அறிவிப்பதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் சொந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொள்ள முயற்சித்துள்ளார். பாடசாலை நிர்வாகத்திடமிருந்து அனுமதி பெறவில்லை என்று தெரிய வந்துள்ளது. மேலும் எல்லை தடுப்பு போலீசார் இந்த விடயம் தொடர்பில் பாடசாலையில் தொடர்பு கொண்டு ஆராய்ந்ததாக தெரிய வருகிறது. பல பாடசாலை நிர்வாகமானது விடுமுறைக்கு முன் பாடசாலை மாணவர்கள் எவ்வித அறிவிப்புமின்றி சொந்த விடுமுறை எடுத்தால் முப்பதாயிரம் யூரோ தண்டப்பணம் அறவிடப்படும் என்ற நிலைப்பாட்டை எடுத்திருந்தது. மேலும் விடுமுறைக்கு முன் விமான கட்டணங்கள் குறைவாக காணப்படுவதால் பெற்றோர் இவ்வாறான செயற்பாட்டை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.